உலகின் எந்த நாட்டிலும் இந்தியாவின் எந்த மாநிலத்திலும் இல்லாத கல் தடை தமிழ்நாட்டில் மட்டும் ஏன் விவசாயிகளின் சந்தேகங்கள் இணையத்தில் வைரலாகி வருகின்றன தமிழ்நாட்டில் கல் இறக்க அனுமதி கொடுத்தால் பனை மரங்களின் எண்ணிக்கை அதிகமாகிவிடும் பனை மரங்கள் அதிகமானால் நிலத்தடி நீர்மட்டம் உயர்வது மட்டுமின்றி கருப்பட்டி உற்பத்தி அதிகமாகிவிடும் கருப்பட்டி அதிகளவில் உற்பத்தியானால் வெள்ளை சர்க்கரை தேவை குறைந்துவிடும் வெள்ளை சர்க்கரையின் தேவை குறைந்துவிட்டால் மக்களுக்கு சுகர் குறைந்துவிடும் மக்களுக்கு சுகர் குறைந்துவிட்டால் மருத்துவமனைக்கு செல்வது குறைந்துவிடும் தயாரிக்கும் மருந்துகள் தேவை தேவை மருந்துகள் மக்கள் நோய்களிலிருந்து விடுபட்டு மகிழ்ச்சியாகி விடுவார்கள் மக்கள் மகிழ்ச்சியானால் மருத்துவமனை தேவைகள் குறைந்துவிடும் மதுவை மறந்து விடுவார்கள் மதுவை மறந்து உடல் உறுப்புகள் சீராக இயங்கினால் மக்கள் சிந்திக்க தொடங்குவார்கள் மக்கள் சிந்திக்க தொடங்கினால் அவர்களிடம்